நமச்சி, நாம சொன்னது மாதிரி ஜெயிக்கிறோம்.
அண்ணா, இன்னைக்கு நோ டாக்கிங், ஒன்லி வர்க்கிங்.
டேய், இன்னைக்கு ஒரு நாள் பேச்சு குறைச்சிட்டு வேலையை பாருடா.
அதுதான்ப்பா சொல்லிட்டு இருந்தேன்.
சரி அதெல்லாம் விடு, மோல்ட் ரெடியா?
தோ இன்னும் 2 நிமிஷத்துல ரெடி ஆகும்பா. வா போய் பார்ப்போம்.
டேய் வா. இந்த நிமிஷத்துல இருந்து எந்த வேலையும் தடங்களே இல்லாமல் நடக்கணும், புரியுதா?
ஆ சரிப்பா. ஆ
எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே அட்டன் பண்றேன்.
ஆ
நானும் அலர்ட்டாவே இருப்பேன். எந்த பிரச்சனை வந்தாலும் நானும் பாத்துக்கிறேன்.
சரிப்பா.
இப்பல இருந்து ஒரு நிமிஷம் இல்ல, ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. போ போ போ, சீக்கிரம்.
ஆ சரிப்பா சரிப்பா.
தமிழ், உங்களை நான் ஒன்னும் டிஸ்டர்ப் பண்ணலையே.
ஆ இல்ல பரவாயில்ல சொல்லு.
இல்ல, நினைச்ச மாதிரி எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குல்ல?
ஆ ஃபர்ஸ்ட் பீஸுக்கான மோல்ட் ரெடி ஆயிடுச்சு. அந்த ஃபர்னேஸ்ல ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே உருகிக்கிட்டு இருக்கு. உருகினதை ஊற்றி அதை ஆறுனதுக்கு அப்புறமா அதை எடுத்து கிரைண்ட் பண்ணி கியூசி காமிச்சிடலாம்.
நானும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேங்க, எந்த பிரச்சனையும் வராது, நம்ம கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா இருப்போம்.
ம் ரவி வாப்பா.
அண்ணா.
இவர் இதில் ஃபினிஷிங் சரியில்லை, இந்த மாதிரிலாம் வரக்கூடாது. என்ன இந்தா புடி, இதில் செக் பண்ண சீக்கிரம்.
ம்.
ஒரு பீஸ் கூட ஃபால்ட் வரக்கூடாது, பார்த்து செக் பண்ண சீக்கிரம்.
ஆ ஓகேண்ணா.
தமிழ், என்னங்க ஒரு பீஸுக்கே இப்படி ஓடுறீங்க? இந்த மாதிரி இன்னும் 999 தடவை ஓடணுமா?
கண்டிப்பாக ஓடிதான் ஆகணும். அப்பதான் நம்ம கம்பெனி ரன் ஆகும், நம்ம ஒர்க்கர்ஸ்க்கு நிரந்தரமான வேலையும் இருக்கும். மெஷர்மெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்கு. டேய் இங்கடா.
சொல்லுப்பா.
டேய், இது ஃபைனல் QC பார்த்துட்டு வா சீக்கிரம்.
ஆ சரிப்பா. தமிழே, ஃபர்ஸ்ட் பீஸ் ரெடிப்பா.
ஆ பரவாயில்லையே, சொன்ன டைமுக்குள்ள கரெக்டாக வந்துச்சு.
அப்பாடா, இப்போது நல்ல வார்த்தை பேசுனியே.
ஆனால் 1000 பீஸ் இதே மாதிரி டைமுக்கு வரணும்ல.
இப்போதானே நல்ல வார்த்தை பேசுனேன், அதுக்குள்ளேயாவா?
அப்படி இல்லைப்பா, மிஷின் மாதிரி மனுஷங்களால கண்டினியூஸாக வேலை செய்ய முடியாதுல்ல, அந்த ஆங்கிள் யோசிக்கணும்ல. ஆ
டேய், அதை பற்றிலாம் நீ கவலைப்படாதடா. யாருக்காவது டயர்டாக இருந்துச்சுன்னா நானும் நம்பிச்சியும் இருக்கோம்.
ஆ
ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ரிப்ளேஸ் பண்ணுறோம். அவர் ரெஸ்ட் எடுத்து வந்ததுக்கு அப்புறமா கண்டினியூ பண்ணிக்கிட்டோம்.
இல்லைண்ணா, உங்களுக்கும் டயர்டாயிருச்சுன்னா?
ஜெயிக்கணுன்ற வெறி இருந்துச்சுன்னா நம்ம கண்ணு முன்னாடி எதுவுமே பெரிய விஷயம் இல்லை.
ம்
ஐயே கார்த்தி, ஏன் எல்லாத்தையும் நெகட்டிவாக பேசுற?
நமக்குள்ள ஆர்கியூமெண்ட் வேணாம். முதல் பீஸ் வந்திருக்கு, பாசிட்டிவா ஒரு விஷயம் பண்ணலாம். இந்த பீஸை கொண்டு போய் சாமி முன்னாடி வச்சு கும்பிடுவோம், வாங்க.
வாங்க.
கடவுளே, பார்ட்டை எதுக்கு தயாரிக்கிறோன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இதை நாங்க பண்ணி முடிச்சோம்னா 200 குடும்பம் வாழும். தமிழ் படிக்காதவரு, அவரால் இது முடியாதுன்னு சொன்னவங்க முன்னாடி அவர் தலை நிமிர்ந்து நிக்கணும். அதுக்கு நீதான் சாமி வழிகாட்டணும்.
சாமி, இத்தனை வருஷமா எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டு வந்த இந்த கம்பெனியை ஒரே நாளில் ஒரே போட்டியில் இழந்ததாக இருக்கக்கூடாது. நீ தான் சாமி நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும். நாளை காலையில் 10 மணிக்குள்ள 1000 பீஸ் ரெடி பண்ணுற மனதைரியத்தையும் உறுதியையும் நீ தான் சாமி கொடுக்கணும்.
சாமி, படபடப்புல இருக்கேன், என்ன வேண்டதுன்னு கூட தெரியல. தமிழுக்கும் சரஸ்வதிக்கும் இருக்கிற நல்ல மனசுக்கு அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணு, அது போதும்.
எனக்கு இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க பிடிக்கல தான், இருந்தாலும் இது நல்லபடியாக ஜெயிக்கணும். இவங்க எல்லாரும் கஷ்டப்படுறத பார்க்குறப்போ அவங்க ஜெயிக்கிறதையும் நான் பார்க்கணும். நல்லபடியாக ஜெயிக்கட்டும்.
அண்ணே, நான் வேணா ஏதாவது வேலை செய்யட்டுமா?
ஐயோ, இந்த வேலை நீ பார்க்க கூடாதுமா. போய் எல்லாரும் டீ காஃபி கொடு போ. இந்த வேலை வேணாம், வெரி டேஞ்சர்.
பார்த்து நம்ம ஜி சுற்றுற போது.
ஆ சரிப்பா சரிப்பா.
சூடா இருக்கு பார்த்து.
அண்ணே இந்தாங்க.
நன்றிம்மா.
அண்ணே டீ குடிக்கிறீங்களா?
வேணாம்மா, பழக்கம் இல்லை.
அண்ணே நீங்க எடுத்துக்கோங்க.
பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா.
ஐயோ எடுத்துக்கோங்க.
சரிம்மா.
அண்ணே டீ.
டேய், இது வரைக்கும் எவ்வளோ பீஸ் ரெடியாக இருக்கு?
370பா, இதோட 371. ஆ
371.
சபா.
ஏப்பா, நீ என்ன டயர்டா இருக்கியா?
இல்லை, நல்லா தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நாங்கள் பார்த்துக்குறோம்.
இல்லை, நான் பார்த்துக்கிறேண்ணே.
சரி சரி, முகத்தை கழுவிட்டு வேலையை பாரு, டைம் இல்லை, போ போ.
ஆ சரிண்ணே.
பார்த்து பத்திரம்.
ஆ சரிண்ணே.
டேய், அவர் தூக்க கலத்தில் வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். ஐயோ,
ஐயோ ஐயோ, என்னண்ணே?
அண்ணே,
தமிழ்
டேய், எல்லாரும் வராங்க, போய் வேலையை பார்க்க சொல்றேன்.
அண்ணா, நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, அண்ணா நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துறோம். நீ போய் வேலையை பாருங்கண்ணே.
அண்ணே, கை காட்டுங்க.
போங்கண்ணே போங்கண்ணே, போய் வேலையை கவனிங்கண்ணே, போங்க போங்க.
ரொம்ப வலிக்குதானே?
என்னாச்சுப்பா?
டேய், நீ போய் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டு கொண்டு வா.
இதோ எடுத்துட்டு வரேன்பா.
வலிக்குதானே? அண்ணே, உங்களுக்கு அடிபட்டிருக்கு, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க.
ஏன் சார் எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்குறீங்க?
இல்லைண்ணே, உங்களுக்கு அடிபட்டிருக்கு, வலிக்கும், நீங்கள் கிளம்புங்கண்ணே.
ஏன் சார் இன்றைக்கி ஒரு நாள் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிக்க மாட்டீங்களா சார்? இனிமேல் இந்த வேலையை செய்ய விட மாட்டீங்களா சார்?
ஐயோ
அதுக்கு இல்லைண்ணே.
விடுங்க சார், எங்களை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, எப்படி தான் என்ன அறியாமல் தூங்குனேன்னு தெரியல சார். விடுங்க சார், இதுக்கு எல்லாத்துக்குமா சேர்த்து நான் இப்போ வேலை பார்க்குறேன் சார்.
அண்ணே,
என்னை நம்புங்க சார், வைராக்கியத்தோடு வந்திருக்கேன் சார், என்னை வேலை செய்ய விடுங்க சார்.
சரிங்கண்ணே, நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் வேலையை பாருங்க.
ம் ம் சரிங்க சார்.
இவங்க எல்லாரும் நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்கடா.
ஆமாப்பா,
அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றியே ஆகணும். எப்படியாவது நம்ம ஜெயிச்சே ஆகணும்.
நீ கவலையே படாதப்பா, நாம தான் ஜெயிக்கிறோம். அதுல உனக்கு என்ன சந்தேகம்?
அப்படி இல்லைடா, கார்த்திக் சொன்னதும் கரெக்டு தான்டா. நம்ம எல்லாருமே மனுஷங்கடா, மிஷின் கிடையாது. எப்படா கண்டினியூஸாக ஒர்க் பார்ப்பாங்க?
ஏன்பா இவங்க எல்லாரும் எத்தனை வருஷமா வேலை பார்க்குறாங்க? டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்லாம் பார்த்துருக்காங்க. ஏன் ஒரு நாள் கண்டினியூஸாக வேலை பார்க்க மாட்டாங்களா?
அப்படி இல்லைடா, இப்போ நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்க பகல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வேலை பார்ப்பாங்க. நம்ம கம்பெனியில் 2 நாள் ப்ரொடக்ஷன் இல்லைடா. இப்போ திடீர்னு வந்து நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ணணும்னா அவங்களுக்கும் தூக்கம் வராதா?
இந்த பிரச்சனையை சமாளிக்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்ன idea?
Wait and see.
டேய் டேய் டேய், என்னடா இது? வேலை செய்யற இடத்துல பாட்டெல்லாம் போட்டுட்டு இருக்க?
ஆமாம்பா, இந்த பாட்டை கேட்டுட்டு வேலை செஞ்சா அலுப்பே தெரியாது, சுறுசுறுப்பா வேலை பார்ப்பாங்க. அங்கே பார்.
என்னமோ வேலை கடை இருந்தா சரி.
அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா.
ஏய் தாளம் தண்டம் வேலையை பார்.
சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பிட்டா பூமி, பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில் தான். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா.
நமச்சி இங்க வா.
என்னப்பா?
இதுல ஒரு 10 பீஸ் இருக்கு. மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் 480பா.
480?
மணி 3 ஆக போகுது. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடியறதுக்குள்ளே நம்ம கிட்ட 480 இருக்குதுப்பா.
பரவாயில்ல.
ஏங்க, நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்திருக்கா?
ஆக்சுவலி எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்திருக்கு. இன்னும் 5 நிமிஷத்துல 3 மணி ஆகிடும். இப்போதைக்கு 480. எப்படி ஒரு 7 மணி நேரத்தில் ஒரு 960 அடிச்சிடலாம். அப்புறம் ஒரு 40 தானே, அது எப்படியாவது மேனேஜ் பண்ணிடலாம்.
எனக்கு இப்ப ரொம்ப நம்பிக்கையா இருக்கு தமிழ். கண்டிப்பா நம்ம நினைச்ச மாதிரி ஜெயிப்போங்க. இல்லைன்னா என்னங்க, என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு எல்லாரும் போக போகிறாங்க, அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஆள் வர போகிறாங்க. அப்படி வர்றவங்க இந்த அளவுக்கு உற்சாகமாக வேலை செய்வாங்களான்னு தெரியலையே.
ஏங்க, நாம தான் இங்க இருக்கோம்ல. இந்த 7 மணி நேரம் எப்படி வேலை வாங்கணுமோ அதே மாதிரி அடுத்த 7 மணி நேரமும் வேலை வாங்குவோம்.
ம், கண்டிப்பா.
வரேன் சார்.
வரேன் சார்.
தேங்க்ஸ்ண்ணே. எல்லாருமா போய் ரெஸ்ட் எடுங்க, சரிங்களா?
சரிங்க ஐயா.
நாளைக்கு பார்ப்போம்.
சரி சார்.
Thanks.
பாய்ண்ணா.
வாங்கண்ணே, வாங்க வாங்க. உங்க எல்லாருக்குமே இப்போ நம்ம கம்பெனி என்ன சூழ்நிலையில் இருக்குன்னு நல்லாவே தெரியும்.
ஆ
போன ஷிஃப்ட்ல வேலை பார்த்தவங்க நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே செஞ்சு கொடுத்துருக்காங்க.
Okay sir.
நீங்களும் அதே அளவுக்கு எஃபர்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணிடலாம்.
நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்கு சார் கவலைப்படுறீங்க? எல்லாரும் முழு மூச்சா வேலை செய்வோம் சார், தைரியமா இருங்க.
சரிண்ணா, ஒரு செகண்ட் கூட நம்ம வேஸ்ட் பண்ண கூட போகலாம். வாங்க வாங்க.
ஆ இதோ வாங்கப்பா.
நானும் கிளம்புறேன்ப்பா.
சீக்கிரம் கூட்டு போ. ஆரம்பிங்க. போங்க போங்க.
ஆ சரிங்க சார்.
வா வா வா.
அண்ணா அது அப்படி இல்லைண்ணே. ராம் என்னாச்சு? அண்ணா என்னாச்சு, என்ன பண்ணுது?
கொஞ்சம் வயிறு சரியில்லை, பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
சரி நீங்க போங்கண்ணா, நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க, நீங்க போய் சீக்கிரம் வாங்க.
ஆ சரி பார்த்துக்குங்க.
அண்ணே எடுத்துக்கங்க.
இல்லை வேண்டாம்மா, வயிறு சரியில்லை, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நமச்சி அண்ணே எடுத்துக்கங்க.
அம்மா எனக்கு எதுக்குமா, அவங்களுக்கு கொடுமா. போ அண்ணா, எல்லாரும் சாப்பிட்டு வேலை பாருங்கண்ணே.
அண்ணே
அண்ணா டைம் இல்லை, சீக்கிரம்.
என்னப்பா என்னப்பாச்சு?
என்னப்பா திடீர்னு பவர் கட் ஆயிடுச்சு?
ஐயோ என்னப்பா அது கரண்ட் போயிடுச்சா?
ஐயோ, யாருப்பா எலக்ட்ரிஷியன் எங்கப்பா இருக்காரு? எலக்ட்ரிஷியன் கூப்பிடுங்கப்பா.
ஆமாப்பா சீக்கிரம்பா. என்னப்பா அது வேலை நேரத்துல? ஏய் பாரு பாரு பாரு, ஆஃப் உள்ள.
நல்ல வேலை மும்முரமா
ஏய் என்னப்பா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, வேலை அப்படியே நிக்குது பாரு. எலக்ட்ரிஷியன் எங்க எங்க இருக்காரு? அண்ணா அண்ணா வழி விடுங்க, அண்ணா வழி விடுங்கண்ணே.
அண்ணா என்னாச்சு? ஏன் கரண்ட் இல்ல?
ஏதோ ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்கு.
ஷார்ட் சர்க்கியூட்டா?
ஆ,
சரி பண்ணுங்கண்ணே.
அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார்.
எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு 2 மணி நேரம் ஆகும் சார்.
2 மணி நேரமா? யோ ஜெனரேட்டர் போடலாம் வாயா.
இல்லை பார்த்துறேன் சார் கொஞ்சம்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, முதல்ல ஜெனரேட்டர் போடு போ. வழி விடுப்பா. ஆ சீக்கிரம் ஆன் பண்ணுப்பா.
இதோ பண்றேன்.
பா சீக்கிரம் பா, டைம் ஆச்சு.
ஜென்ரேட்டர் ரிப்பேரா இருக்கு.
நெது ரிப்பேரா? முதல் ஷிஃப்ட் வந்து எலக்ட்ரிஷியன் 4 வாட்டி செக் பண்ணி பார்த்து சரியா இருக்குன்னு சொன்னாரு. அப்புறம் எப்படி ரிப்பேர் ஆகும்?
அப்ப நான் என்ன போய் சொல்றேன்னா?
முதல்ல ஆன் பண்ணியா சீக்கிரம்.
பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, கொஞ்ச நேரம் இருங்க.
நல்லமா புரியாம புரியாத. டேய் கார்த்தி, சந்தோஷமா?
ஆ
நீ நினைச்ச மாதிரி நடந்துச்சுல்ல?
நமச்சி, எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இந்த ப்ராஜெக்ட் வந்தால் தான் நம்ம கம்பெனியை ரன் பண்ண முடியும்னு எனக்கும் தெரியும். எப்படியாவது நடக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்காக தான் இப்போ இபி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ நீ என்ன ஆசைப்படுற எனக்கு தெரியும்டா. சும்மா
டேய் என்னடா நேரம் கட்ட நேரத்தில் தேவையில்லாம கூட சண்டை போட்டுருக்க?
பா, பவர் ஃபெயிலியர் பா, ஜென்செட் ஆன் ஆக மாட்டேங்குது. இதை பார்த்து நம்ம சும்மா கூலா ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்.
அதான் தெரியுது,
ஆனால் இல்லை, நான் இபி ஆஃபீஸ் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேனே.
அவன் தான் இபி ஆஃபீஸ்க்கு ட்ரை பண்றான்னு.
போப்பா.
சார், அது வந்து பவர் ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருச்சு.
என்ன பாச்சு,
ஜென்ரேட்டர் கூட ஃபால்ட்டு சார், ஆன் ஆகல. டெக்னீஷியன்ஸ் தான் வரணும், காலையில தான் ரெடி ஆகும்.
காலையிலையா?
ஆமாம் சார், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் சார், என்னால் முடியல சார். காலையில தான் சார் ரெடி ஆகும்.
நல்லா பாத்தீங்களா?
நல்லா பார்த்துட்டேன் சார், எங்கே ஃபால்ட்டுன்னே கண்டுபிடிக்க முடியல. டெக்னீஷியன் வந்தால் தான் சரி பண்ண முடியும்.
ஏங்க அவங்களை இப்ப கூப்பிட்டு சரி பண்ணக்கூடாதா?
மேடம், அவங்க இப்போ கூப்பிட்டா வரமாட்டாங்க மேடம், காலையில தான் வருவாங்க. என்ன பண்ண முடியும் மேடம்?
பாத்தியா எப்படி மொத்தமா உடஞ்சு போய் நிக்கிறான் பாரு. இப்ப எப்படி அவன் மனசை தேத்த முடியும்?
தமிழ், என்னங்க ஆச்சு? எதுக்காக நீங்க இவ்ளோ உடைஞ்சு போயிருக்கீங்க
எல்லாமே முடிஞ்சு போச்சு சரஸ்வதி.
அப்படின்னு யாருங்க சொன்னா? நீங்களும் ஒரு மெக்கானிக். யாரும் ஒருத்தங்க முடியாதுன்னு சொன்னா அதை கேட்டு அப்படியே விட்டுருவீங்களா? நீங்க நினைச்சா முடியும்.
Thamizhum Saraswathiyum ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். Thamizhum Saraswathiyum தொடர்கிறது.
இந்த கம்பெனிக்காரங்க டெஸ்ட் வைக்கிறேன்னு சொன்னப்போ எல்லாருமே முடியாது முடியாதுன்னு தான் சொன்னாங்க. அப்ப நீங்க மட்டும் தானேங்க முடியும்னு சொல்லிட்டு வந்தீங்க.
இப்போ 7 மணி நேரத்துல நீங்க நினைச்சதை விட ஜாஸ்தியாவே அச்சீவ் பண்ணிருக்கீங்க. எல்லாம் கைகூடி வரப்போ மனசு விட்டுட்டா எப்படி தமிழ்?
அது
உங்களால முடியுங்க, முயற்சி பண்ணுங்க.
ஏற்கனவே நம்ம 40 பீஸ் ஷார்டேஜில் இருக்கோம். இப்போ ஒரு அரை மணி நேரம் வேற வேஸ்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே
இதுக்கு மேலதாங்க உங்க தைரியமும் தன்னம்பிக்கையும் ஜாஸ்தி ஆகணும். உங்களாலேயே முடியலனா வேற யாரால முடியும்? போங்க தமிழ், அரை மணி நேரம் தான் போயிருக்கு. இந்த அரை மணி நேரத்துக்கும் சேர்த்து உழைப்போங்க, ஜெயிப்போம். நாளைக்கு இந்த கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ண போறீங்க. போங்க, போய் பாருங்க.
அந்த டூல்ஸை கொடுங்க.
இதை என்கிட்ட கொடுங்க.
அது கொடுப்பா.
டேய், ட்ரிப் ஒயர் கரெக்டாக இருக்குடா. நமச்சி, ட்ரிப் சுவிட்ச் ஆன் பண்ணு. அண்ணே, எல்லாரும் கவனமாக கேளுங்க. நம்ம
சார், இது பேசுறதுக்கான நேரம் இல்ல, செஞ்சு காட்ட வேண்டிய நேரம். எதுவுமே சொல்ல வேண்டாம், எங்களுக்கு எல்லாம் புரியுது சார். நம்ம ஏற்கனவே 30 நிமிஷத்தை இழந்துட்டோம். அந்த 30 நிமிஷமும் சேர்த்து உழைப்போம் சார். உழைப்போம்.
உழைப்போம்.
Okay sir.
வாங்க வாங்க வாங்க. இதே உற்சாகத்தோட இதே தைரியத்தோட நம்ம எல்லாருமே வேலை பார்க்குறோம்.
ம்.
ம்.